வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுகவை அழிக்கலாம் ஒழிக்கலாம் என சிலர் கனவு காண்கிறார்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என திமுக பிரமுகர் திருமண விழாவில் பேச்சு. மன்னராட்சி போன்று தனது மகன் உதயநிதியை முதலமைச்சராக்க கவலை கொண்டுள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விவசாயிகளை பற்றி சற்றும் கவலைப்படாத திமுக ஆட்சிக்கான கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். அதிமுக பாஜக இடையேயான கூட்டணி இயற்கையாக அமைந்த ஒன்று. தமிழகத்தில் நல்லாட்சி அமைய வேண்டும் என்பதற்காக உடனான கூட்டணி என்றும் நயினார் நாகேந்திரன் பெருமிதம். திமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என ஆணவத்தில் பேசுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா பேட்டி. பணம் கொடுத்து வாக்காளர்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்ற திமுகவின் எண்ணம் ஒருபோதும் பலிக்காது. தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துவிட்டு வாக்குச்சாவடிகளில் முதல் ஆளாக நிற்பது ஏன் என்றும் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் சரமாரி கேள்வி. கடந்த தேர்தலில் போலி வாக்காளர்கள் மூலம் ஆட்சியை பிடித்தது திமுக. அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தலா முப்பதாயிரம் வரை போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் குற்றச்சாட்டு. கேரளாவில் தமிழக ஆம்னி பேருந்துகளுக்கு நேற்று எழுபது லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டதன் எதிரொலி. கேரளாவுக்கான பேருந்து சேவையை நிறுத்தியது ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம். சபரிமலை சீசன் விரைவில் தொடங்க உள்ள நிலையில் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும். தமிழ்நாடு மற்றும் கேரள போக்குவரத்து துறைகளுக்கு ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் வேண்டுகோள். நெல்லை, குமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் வரும் பதிமூன்றாம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். பேருந்து, ரயில் நிலையம் உள்ளிட்ட பொது இடங்களில் இருந்து தெருநாய்களை அகற்ற உச்சநீதிமன்றம் உத்தரவு. அண்மையில் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்ட நிலையில் அனைத்து மாநில அரசுகளும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யவும் அறிவுறுத்தல்.
மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை கட்டுப்படுத்த வேண்டும். தெருநாய்கள் நுழையா வண்ணம் தடுப்பு வேலிகளை அமைக்கவும் மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்ட புதுச்சேரி மீனவர்கள் இருபத்தி ஒன்பது பேருக்கு நவம்பர் பத்தாம் தேதி வரை சிறை. இலங்கை யாழ்ப்பாணம் நீதிமன்றம் உத்தரவு. பீகாரில் நடைபெற்ற முதற்கட்ட சட்டப்பேரவை தேர்தலில் மறு வாக்குப்பதிவுக்கான பரிந்துரை எதுவும் பெறப்படவில்லை. நூற்றி இருபத்தோரு தேர்தல் அதிகாரிகள் முன்னிலையில் ஆய்வுக் கூட்டம் சுமூகமாக நடைபெற்றுவதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இந்தியா கூட்டணி கட்சிகளால் பீகாரில் எதையும் கட்டமைக்க முடியாது. மோடி, நிதிஷ் தலைமையிலான ஆட்சியின் சாதனைகளை மக்கள் ஆதரிப்பதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம். நிம்மதியாக ஓய்வு பெற்று விடலாம் என ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். ஹரியானா தேர்தல் குறித்த ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டை குறிப்பிட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாருக்கு பிரியங்கா காந்தி பகிரங்க எச்சரிக்கை. பீகார் மக்களை இழிவுபடுத்தி வரும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தனக்கு பிடித்தமானவர் என வெட்கமின்றி கூறுகிறார் தேஜஸ்வி யாதவ். சனாதன தர்மத்தை திமுகவினர் தொடர்ந்து அவமதித்து வருவதாகவும் பீகார் பிரச்சார கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. மகாராஷ்டிரா, சத்தீஸ்கரை தொடர்ந்து பீகாரிலும் வாக்கு திருட்டு மூலம் வெற்றி பெற முயற்சி நடைபெறுவதாக ராகுல் காந்தி விமர்சனம். தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து பிரதமர் மோடி ஹரியானா தேர்தலில் வாக்குகளை திருடியதாகவும் சரமாரி குற்றச்சாட்டு. இந்தியாவுடன் வரி விதிப்பு உள்ளிட்ட விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தை சுமூகமாக சென்று கொண்டிருப்பதாக அதிபர் ட்ரம்ப் பேச்சு. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தியதால் அடுத்த ஆண்டு இந்தியா செல்ல இருப்பதாகவும் அறிவிப்பு. பாகிஸ்தானின் அணு ஆயுத சோதனை குறித்த ட்ரம்பின் கருத்து கவனிக்கத்தக்க ஒன்று. அதே நேரத்தில் ட்ரம்பின் இந்திய வருகை குறித்து பேச எந்த தகவலும் இல்லை என்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறையின் குற்றப்பத்திரிகை மீது நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தீர்ப்பு. டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. வாகன விபத்து இழப்பீட்டு மனுக்களை காலவரம்பை காட்டி நிராகரிக்க கூடாது. ஆறு மாதத்திற்குள் இழப்பீடு கோரி மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு.
மெலிசா புயலால் பாதிக்கப்பட்ட ஜமைக்கா, கியூபா நாடுகளுக்கு இந்தியா சார்பில் நிவாரண உதவி. சுமார் இருபது டன் அளவில் உணவு, குழந்தைகளுக்கான மருந்துகள், டென்ட், மெத்தை உள்ளிட்ட பொருட்கள் அனுப்பி வைப்பு. கர்நாடகாவில் புலியை பிடிப்பதற்காக அழைத்து வரப்பட்ட வளர்ப்பு யானை பரபரப்பான சாலையில் திடீரென மிரண்டு ஓடியதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அச்சம். மாணவர் போராட்டத்தின் போது இந்தியாவில் இருந்து வந்த அழைப்புதான் ஷேக் ஹசீனாவின் உயிரை காப்பாற்றியது. வங்கதேச வன்முறை குறித்து வெளியான Inshallah Bangladesh the story of an unfinished revolution என்ற புத்தகத்தில் தகவல் வெளியீடு. வங்கதேசத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் பொதுத் தேர்தலில் தனது அவாமி லீக் கட்சி போட்டியிடுவது உறுதி. தங்கள் கட்சியை தடை செய்யும் முகமது யூனுஸின் நிலைப்பாடு ஜனநாயக விரோத செயல் என்று முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா விமர்சனம். இந்தியாவின் தொன்னூற்றி ஓராவது செஸ் கிராண்ட் மாஸ்டர் ஆனார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராகுல். பிலிப்பைன்ஸில் நடைபெற்ற ஆறாவது தனிநபர் சாம்பியன்ஷிப் தொடரில் பட்டம் வென்று அசத்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பைக்கான அணிகள் எட்டில் இருந்து பத்தாக அதிகரிப்பு. அணிகளின் எண்ணிக்கையை விரிவுபடுத்த சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் முடிவு செய்துள்ளதாக தகவல். ஜீவனாம்சத்தை உயர்த்தி வழங்க கோரி இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமியின் முன்னாள் மனைவி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் முறையீடு. மாதத்திற்கு நான்கு லட்சம் என்பது பெரிய பணம் இல்லையா என ஆச்சரியம் தெரிவித்த நீதிபதிகள் நான்கு வாரத்தில் பதிலளிக்க ஷமிக்கு உத்தரவிட்டார். சவுதி ஐம்பத்து நான்காவது மகளிர் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் கஜகஸ்தான் வீராங்கனை. நேற்று நடைபெற்ற அரையிறுதியில் அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலாவை வீழ்த்தி எலினா ரிபென்கா அசத்தல். ரியாத் நகரில் இன்று நடைபெறும் இறுதி சுற்றில் பெலாரஸின் அரினா சபலென்காவை எதிர்கொள்கிறார் ரைபாகினா. நேற்றைய இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் அமேண்டா அனிசிமோவாவை ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு மூன்று என்ற நேர் செட்களில் வீழ்த்தி இறுதிக்கு முன்னேறினார் சபலென்கா. பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்கா இடையிலான கடைசி ஒருநாள் போட்டி தலா ஒன்றில் வெற்றி பெற்ற நிலையில் பைசலாபாத்தில் இன்று நடைபெறும் மூன்றாவது போட்டியில் வெற்றி பெற இரு அணிகளும் தீவிரம்.
நடிகர் சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படம் சர்வதேச விழாவுக்கு பரிந்துரை. கோவாவில் நடைபெறும் ஐம்பத்து ஆறாவது சர்வதேச திரைப்பட விழாவில் கோல்டன் பீகாக் விருதுக்கு அமரன் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தகவல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுயம்பு முத்துமாரியம்மன் கோவிலில் விமரிசையாக நடைபெற்ற விளக்கு பூஜை. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மழை வேண்டி சிறப்பு வழிபாடு.